தொடர்ச்சியாகவே இந்த sri lanka தேசத்தில் சிங்கள ஆட்சியாளர்கள் தான் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த சிங்கள ஆட்சியாளர்கள் வந்து தொடர்ச்சியாக அவர்கள் மாறி மாறி எந்த ஜனாதிபதி வந்தாலும் தமிழர்களுக்கென்ற ஒரு நிரந்தர அரசியல் தீர்வு கிடைக்க போறதில்லை. எனவே இந்த தமிழ் மக்களுக்கு இதுவரை காலம் நீண்ட காலமாக ஒரு அடிப்படை உரிமைகள் வழங்கப்படாமல் வடக்கு கிழக்கு இணைந்த சகாயக மக்களாக நாங்கள் இருக்கின்ற போது எங்களுக்கு எந்தவித நீதியுமே கிடைக்கல. அப்படியான போது எந்த ஜனாதிபதி வந்தாலும் எங்களுக்கு ஒரு பலனும் இல்லாமல் எந்த ஒரு அரசியல் தீர்வும் இல்லாமல் தான் அந்த ஜனாதிபதி இந்த நாட்டில் தெரிவு செய்யப்பட போகின்றார். எனவே அந்த யாப்பு விதிமுறைகளை மாற்றி அமைத்து ஒரு புதிய யாப்பு முறைகளுக்குள்ள ஒரு நாட்டில் தமிழ் மக்கள் எல்லாரும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதன் அடிப்படையில் தமிழர்களும் ஆட்சிக்கு மாறி வரலாம் என்று சொன்னால் அந்த ஜனாதிபதி தேர்தலை நாங்கள் ஆதரிக்கலாம். எனவே இந்த ஜனாதிபதி தேர்தலில் எங்களுக்கு எந்தவித பிரயோசனமும் இல்லை. அதனால எங்களுக்கு இந்த ஜனாதிபதி தேர்தலை பற்றிய எந்த ஒரு பொறுப்பும் இல்லை என்பதை நான் சட்ட தெளிவாக சொல்கிறேன்.